இப்போ லூக்கால பார்த்தீங்கன்னா, திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் என எதிர்பார்த்து நீங்கள் கடன் கொடுத்தால் உங்களுக்கு என்ன லாபம்? திரும்ப கிடைக்கும் என எதிர்பார்க்காமல் கடன் கொடுங்கள். அப்போ கடன் கேட்குறவங்கள்ட்ட முகம் கோணக்கூடாது. கொடுத்த பைசா வராதுன்னு நினைச்சு தெரிஞ்சிருந்தும் கடன் கொடுக்கணும். இதை யாருக்காவது செய்ய முடியுமா? எத்தனை பேர் இப்படி செஞ்சிருக்கீங்க? இந்த பணம் வராதுன்னு தெரிஞ்சும் ஹெல்ப் பண்றது எத்தனை பேர் ஹெல்ப் எத்தனை பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க? ஓகே, இங்க ஒரு சகோதரி பண்றாங்க, இங்க ஒரு சகோதரி, ரெண்டு பேர். Very good, good. ஆ, ஒரு சகோதரர். ஒருத்தர் கடன், அதாவது திருப்பி கொடுக்குறேன்னு சொல்றது வேற, கடன் கேட்குறாங்க, ஆனா நமக்கு தெரியும் இந்த கடன் வராதுன்னு தெரியும், இருந்தாலும் கொடுக்க முடியணும். இது கொடுக்கணும்னா ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒன்று ஒன்று அவர்களை அன்பு செய்யணும், இன்னொன்று நாம் கடவுளை நம்ப வேண்டும். என்கிட்ட இருக்கிற பணத்தை கொடுத்தாலும் என்னுடைய தேவையை கடவுள் சந்திப்பார்னு யாருக்கு முழுமையான ஒரு நம்பிக்கை இருக்கோ அவங்களால மாத்திரம்தான் இதை செய்ய முடியும்.